அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த ஏழு நாட்களுக்கான கும்பராசி எப்படி அமைஞ்சிருக்கு, கிரகநிலைகள் அப்படி என்ன நடக்க போகுது, எந்த விஷயங்கள்லாம் சாதகமாக இருக்க போகுது, இந்த கும்பராசிக்காரர்களோட குணங்கள் எப்படி இருக்கும், நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபடணும், நீங்கள் எந்த விஷயங்கள்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும்னு சொல்லி இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கும்பராசிக்காரர்களோட குணங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராசி சக்கரத்திலேயே பதினொன்றாவதாக அமைஞ்சிருக்க ராசி கும்பராசி. இந்த ராசி இயற்கையிலேயே கலகக்காரத்தனமான மற்றும் தனித்துவமான கும்பராசி அடையாளம் புத்திசாலித்தனம், தன்னிச்சையான தன்மை மற்றும் சுதந்திரத்தை குறிக்கிறது. கும்பராசிக்காரர்கள் வழக்கத்துக்கு மாறான சிந்தனை மற்றும் விசித்திரமான கண்ணோட்டத்தை கொண்டவங்க. இவங்க குளிர்ச்சியாகவும் உணர்ச்சி ரீதியாக பற்றற்றவங்களாகவும் இருப்பாங்க, அல்லது ரொம்பவே உணர்ச்சி வசப்படுறவங்களா இருப்பாங்க. சில நேரங்களில் அவங்களோட மனம் சிலரால் புரிஞ்சு கொள்ள முடியாத அளவுக்கு முன்னேறி இருக்கும். தங்கள் உண்மையான உணர்வுகளை மறைக்கிறதுல இவங்க ரொம்பவே வல்லமை கொண்டவங்க. கும்பராசிக்காரர்கள் மிகவும் திறந்த மனசுடையவங்க. மற்றவங்களை விட வித்தியாசமாக சிந்திச்சு செயல்படுவாங்க. இவங்க சுயமாக திறந்த மனசோட சிந்திக்க விரும்புவாங்க. ஒரு புத்தகத்தை அதன் அட்டையை வைத்து மதிப்பிடுவது அவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கவே பிடிக்காது. பன்னெண்டு ராசிகளிலும் இந்த ராசி ரொம்பவே மனிதாபிமானது. அவர்கள் கருணையும் கருணையும் கொண்டவங்களும் மனித குல சேவைக்காக உழைப்ப மிகவும் விரும்புவாங்க. கும்பராசிக்காரங்க ஒரு பெரிய இதயத்தையும் உலகத்தின் அனைத்து மனிதாபிமான பிரச்சனைகளையும் கையாள மென்மையான மனநிலைமையும் கொண்டவங்க. கும்பராசிக்காரங்க படைப்பு மனப்பான்மையை கொண்டவங்க. தங்களை வெளிப்படுத்த கலையை ஒரு வழியாக பயன்படுத்துறதுல இவங்க பெருமை கொள்வாங்க. அவர்களின் சுதந்திரமான இயல்பு காரணமாக கும்பராசிக்காரங்க கூட்டத்தை பின்பற்ற மாட்டாங்க. அதனால தான் அவங்க படைப்பாற்றல் துறைகளில் செழித்து வளர்றாங்க. இவங்க உண்மையிலேயே சுதந்திரமானவங்க. கும்பராசிக்காரங்க எவ்வளவு திறந்த மனசுடையவங்களா இருந்தாலும் கூட அவங்க ஒரு நிலையான ராசி. அதாவது அவங்க பிடிவாதமானவங்க. ஒரு விஷயத்த ஒரு முறை திட்டமிட்ட பிறகு அதை பற்றி தங்கள் மனசுல மாற்றுவது பெரும்பாலும் கடினம். அவங்க தங்கள் கருத்துக்களை பொறுத்தவரை ரொம்பவே பிடிவாதமாக இருப்பாங்க. கும்பராசிக்காரர்களின் குணாதிசயங்களை புரிஞ்சுக்கிறது சிறந்த உறவுகளை உருவாக்க உதவும். காதலில் இருக்கும் கும்பராசிக்காரங்க எதிர்பாராத நேரங்களில் ஆச்சரியத்தையும் அதிர்ச்சியையும் தருவாங்க. கும்பராசிக்காரங்க காதல் விஷயத்துல கொஞ்சம் வேடிக்கையானவங்க. அவங்க அன்புக்குரியவங்க, ரொம்பவுமே முக்கியமானவங்க மற்றும் சிறப்பு வாய்ந்தவங்களா இருப்பாங்க. கும்பராசிக்காரங்க பணத்துக்காக ஏங்குறவங்க கிடையாது. அவங்க பணத்தை மிக முக்கியமானதாக கருதுறதே கிடையாது. மாறா தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கான ஒரு வழியாக கருதுறாங்க. எவ்வளவு பணம் சம்பாதிக்க முடியுமோங்கிறத விட அவங்களோட மதிப்புமிக்க நோக்கங்களை தொடர்வது அவங்களுக்கு ரொம்பவே முக்கியமானது. கும்பராசி பெண்கள் பிறவியிலேயே அறிவு ஜீவிகளா மற்றும் சிறந்த தலைமைத்துவ குணங்களை கொண்டவங்களா இருப்பாங்க.
இவங்க அறிவை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறாங்க. இது அவர்களின் சொந்த அறிவை விரிவுபடுத்த உதவுது. அது குழுப்பணி இவங்களுக்கு ரொம்பவே ஆர்வமாக இருக்குது. இந்த பெண்கள் தாங்கள் பணிபுரியும் நிறுவனங்களுக்கு சிறந்த சொத்துக்கள், தொழில்முறை மற்றும் சமூக அந்தஸ்தும் அதிகாரமும் அவர்களை செல்வத்தை விட அதிகமாக இருக்குது. அவர்கள் வசதியான வாழ்க்கை முறையை விரும்பினாலும் அவர்கள் அரிதாவே பணத்தின் பின்னால் ஓடுவாங்க. மேலும் இவங்க ரொம்பவே புத்திசாலித்தனமான ராசியில ஒன்றா இருக்கலாம். ஆனால் இந்த ஆழ்ந்த சிந்தனைக்கான நாட்டம் சில சந்தர்ப்பங்களில் தாழ்வு மனப்பான்மைக்கு வழிவகுக்கும். கும்பராசிக்காரங்க பெரும்பாலுமே தாங்கள் நினைக்கிறது சரியா இருக்கணும்னு, அதனால மற்றவங்க அனைவரும் தவறுன்னு உறுதியாக நம்புவாங்க. பொதுவாக கும்பராசிக்காரங்க தங்கள் கருத்து உண்மைன்னு உண்மையிலேயே நம்புறதால அவங்க யாரையாவது குறைத்து மதிப்பிடுறாங்க என்கிறத முழுமையாக அறிய மாட்டாங்க. அவங்க ஒரு முடிவை எடுத்தவுடன் அதை மாற்றுவது ரொம்பவே கஷ்டம். மேலும் அடுத்த ஏழு நாட்களுக்கான ராசி பலன் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் சிந்திச்சு செயல்பட வேண்டிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ராசியில் ராகு பகவான் இருக்காரு. தனலாபாதிபதி குரு பகவான் ராசிக்கு ஆறுல வக்ரகதியில் இருக்காரு. குடும்ப உறுப்பினர்களிடம் கருத்து வேறுபாடுகள்லாம் நிலவலாம். சில நேரங்களில் உறவுகளுக்காக சூழ்நிலை கைதியாக நீங்கள் வாழலாம். கண் திருஷ்டி மற்றும் காரிய தடை உண்டாக போகுது உங்களுக்கு. வாழ்க்கையை பாதிக்கும் புதிய முயற்சிகளை நீங்கள் தவிர்த்தா நல்லது தரும். எந்த செயலையுமே பல முறை யோசித்து திட்டத்தை செயல்படுத்தும் தைரியம் இருந்தாலும் கூட கோபம் கூடவே இருந்து குளிப்பறிக்கும் உங்களுக்கு. உடன் பிறந்தவர்களுடன், குறிப்பாக இளைய சகோதரர்களுடன் கருத்து வேறுபாடு வரக்கூடும். விட்டு கொடுத்து செல்லும் போது பின் நாட்களில் வரும் பிரச்சனைக்கு நீங்கள் முற்றுப்புள்ளி வைக்கலாம். குடும்ப உறவுகளிடம் பழைய கதையை பேசி வம்ப வளர்க்காம இருந்தால் மன நிம்மதி நிலைக்கும் உங்களுக்கு. கணவன் மனைவி குடும்ப பிரச்சனைகளை தங்களுக்குள்ளே தீர்த்து கொள்ளுதல் நலம். வீடு மாற்றம், ஊர் மாற்றம், நாடு மாற்றம் வரலாம் உங்களுக்கு. பதினேழாம் தேதி அன்று மதியம் மூணு முப்பத்தைந்து மணி வரை சந்திராஷ்டமம் இருக்கிறதால நடந்ததை நினைச்சு மனம் வருந்துவாங்க. அல்லது நடக்காததை நடக்கிறது போல நினைச்சு பயப்படுவாங்க. சிவ வழிபாடு செய்யுங்க, உங்களுக்கு நன்மையே நடக்கும். ராசிக்கு இரண்டாம் அதிபதி ராசிக்கு ஆறுல உச்சம் பெற்று உங்கள் இரண்டாம் இடத்தை பார்க்கறதால இரண்டாம் இடம் பலம் பெருகுது. பொருளாதார நிலை உயரும். கொடுக்கல் வாங்கல்கள்லாம் சிறப்பாக இருக்கும். எதிர்பாராத இடத்துல இருந்து பணவரவு உங்களுக்கு வரப்போகுது. வெகு நாளாக வராத பணமெல்லாம் வந்து சேரப்போகுது. ஒன்பதாம் இடத்துல இருந்த சூரியன் பத்தாம் இடத்துல நுழையிறதால அரசாங்க ரீதியான காரியங்களில் வெற்றி உண்டாக போகுது. போட்டித் தேர்வுகளில் வெற்றி உங்களுக்கு தான். சூரியனோடு செவ்வாயும் இணைந்து குரு பார்க்கறதால வீடு மனை வாங்குறதுலையும் விற்கிறதுலையும் லாபம் பெற போறீங்க. செவ்வாய் ஆட்சி பெற்றிருக்கிறதால சகோதர உறவுகள்லாம் மேம்படும். நீங்கள் சில விஷயங்கள்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும். அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராசியில் வக்கர சனியும் ராகுவும் இணைந்து இருக்கிறாங்க. அதனால் ராகு சனியை விட்டு விலகிட்டாருங்கிறதால கஷ்டம் குறைவாகவே இருக்கும். இருந்தாலும் கூட இல்லாமலும் கூட போகாது.
அந்தந்த கிரகங்கள் அந்தந்த காரகத்துவத்தை செய்யுங்கிறதால கவனமாக இருந்துக்கோங்க. வெள்ளிக்கிழமைகளை வீடு முழுக்கும் சாம்பிராணி போடுங்க. மகாலட்சுமியை வணங்குறதன் மூலமாக சனி பகவானையும் வணங்குங்க. சங்கடங்கள்லாம் தீரும். கும்பராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் உயர்வான பலன்கள் கிடைக்க போகுது. சில இடங்களில் வேலை சுமை நிறைந்ததாக இருக்க போகுது. சில இடங்களில் சுகம் கலந்ததாக இருக்க போகுது. உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள்லாம் வரப்போகுது. ஆனால் எதிர்பார்த்த ஒரு காரியம் நினைச்சபடி நடக்கும். வியாபாரத்தில் லாபம் அதிகரித்த பணவரவு அதிகமாக இருக்க போகுது. தொழிலை புதிய முயற்சியில கொண்டு போகும் நேரமாக இந்த வாரம் அமைஞ்சிருக்கு உங்களுக்கு. குடும்பத்தில் இருந்து வந்த கவலைகள்லாம் மறைய போகுது. பிள்ளைகளால் சிறப்புகள்லாம் உண்டாகும். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் அலுவலகத்தில் மன நிம்மதியான சூழ்நிலைகள் இருக்க போகுது. மேலதிகாரிகளின் பாராட்டும் ஊக்கமும் உங்களுக்கு கொடுக்க போகுது. வியாபாரத்தில் மிக அதிகமான வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். தொழிலில் மூலதனத்தை அதிகரிக்க ஏற்ற நேரமாக உங்களுக்கு இது அமைஞ்சிருக்கு. குடும்பத்தில் குதூகலம் அதிகரிக்க போகுது. பிள்ளைகளால் ஆறுதல் உங்களுக்கு உண்டாகும். உறவினர்களின் அன்பு உங்களுக்கு கிடைக்க போகுது. குடும்பத்துக்காக பண சேமிப்பு அதிகரிக்கிறதுல நாட்டமும் நீங்கள் செலுத்தலாம். கலைத்துறையினர் அரசாங்க வாய்ப்புகளை பெற போகிறாங்க. புதிய முதலீடுகளில் நீங்கள் திட்டம் போட்டு தான் இறங்கணும். ஜோதிட ரீதியாக சந்திரனின் இடப்பெயர்ச்சி உயர்வு தாழ்வான பலன்களை உங்களுக்கு கொண்டு வரப்போகுது. ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதால புதிய வாகனங்களை வாங்கும் யோகம் உங்களுக்கு உண்டாகி இருக்கு. நீங்கள் எந்த விஷயங்கள்ல எச்சரிக்கையாக இருக்கணும்னு கேட்டிங்கன்னா, புதிய முதலீடுகளை செய்கிறதுல ரொம்பவே எச்சரிக்கையாக செயல்படணும். இணையதள ஆசை வார்த்தைகளை நம்பக்கூடாது. இந்த வாரம் கும்பராசிக்காரர்கள் தங்கள் தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் உயர்வுக்காக உழைக்க வேண்டும். பண விஷயத்துல எச்சரிக்கையாக இருக்கணும். மேலும் பெரியோர்களின் ஆசை உங்களுக்கு முழுமையாக கிடைக்க போகுது. குச்சனூர் சனி பகவானை நீங்கள் வழிபட மேலும் நன்மைகள்லாம் உங்களுக்கு உண்டாகும். மேலும் இந்த வாரம் இடமாற்றம் உங்களுக்கு உண்டாக போகுது. எதிர்பார்த்த காரியங்கள்லாம் முடியறதுல தாமத போக்கு காணப்பட போகுது. தேவையற்ற மனசஞ்சலம் உங்களுக்கு உண்டாகலாம். யாரையும் நேருக்கு நேர் எதிர்க்காம அனுசரித்து போறது உங்களுக்கு நன்மையை தரும். கெட்ட கனவுகள்லாம் தோன்றலாம். வயிறு தொடர்பான நோய்கள் ஏற்பட்டு உங்களுக்கு நீங்க போகுது. கணவன் மனைவிக்கிடையே தேவையில்லாத ஒரு விஷயத்தால கருத்து வேற்றுமை உண்டாகலாம். எனவே கவனமாக நீங்கள் இருக்கிறது தான் நல்லது. பிள்ளைகளால் திடீர் செலவுகள்லாம் உண்டாகலாம். உறவினர்கள் மூலமாக நன்மை உங்களுக்கு ஏற்பட போகுது. பெண்களுக்கு யாரையுமே எதிர்த்து கொள்ளாமல் அனுசரித்து போகிறது தான் நன்மையை தரும். கலைத்துறையினர் கூடுதலாக உழைக்க வேண்டியதாக இருக்கும். அரசியல் துறையினருக்கு மேலிடத்துடன் கருத்து வேற்றுமை உண்டாகலாம். மாணவர்களுக்கு விளையாட்டு போட்டிகளில் கலந்து கொள்றவங்க கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. பாடங்களை படிக்கிறதுல கூடுதல் கவனம் செலுத்தணும். நீங்கள் ஆசிரியர்கள் இடத்துல பேசும்போது நிதானத்தோட பேசுங்க. மேலும் அவிட்டம் நட்சத்திரம் மூணு நாலு பாதக்காரர்களுக்கு இந்த வாரம் பிரிந்து சென்ற தம்பதியினர் ஒன்று சேருவாங்க. குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் வருவாய் உண்டாக போகுது உங்களுக்கு. மருத்துவ தொழில் புரிவோருக்கு அதிக வருவாய் வரும் வாரமாக இந்த வாரம் அமைஞ்சிருக்கு.
சோதனைகள்லாம் வெற்றியாக மாறப்போகுது. மேலும் ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் செவ்வாய் தொழிலில் இழுபறியான நிலையை ஏற்படுத்துவார். அதில் மாற்றமும் உண்டாகும். வியாபாரம் முன்னேற்றம் அடைய போகுது. உத்தியோகத்தை நெருக்கடியெல்லாம் நீங்க போகுது. மேலும் சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் காரியங்கள் அனைத்தும் கைகூட போகுது. உங்கள் செயல்பாடுகள் மற்றவர்களை கவரும் விதமாக அமையும். உல்லாச பயணங்களில் நாட்டம் செலுத்த போகிறீங்க. மன அடக்கம் பெற தியானம் செய்யுங்க. படிப்பில் நாட்டம் கூட போகுது உங்களுக்கு. பெற்றோர்கள் பிள்ளைகள் விரும்பியதை வாங்கி கொடுப்பாங்க. திருமணமாகாதவங்களுக்கு நல்ல வரங்கள் வந்து சேரப்போகுது. வெளிநாட்டில இருந்து நல்ல செய்திகள்லாம் வரும். ராசிக்குள் வக்கரமடைந்துள்ள சனி திங்கள் முதல் ஆட்சியாக சஞ்சரிக்கிறதோட ராகு ராசிக்குள்ள சஞ்சரிக்கிறதால தவறான வழிகளில் செல்வதும் சட்டத்துக்கு விரோதமான செயல்களில் ஈடுபடுறதும் சங்கடத்துக்கு ஆளாக நேரிடலாம். கேது ஏழாம் இடத்துல சஞ்சரிக்கிறதால நட்பு வட்டத்துல எச்சரிக்கை ரொம்ப அவசியம். பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு பாதக்காரர்களுக்கு இந்த வாரம் கல்வியில புதிய மாற்றம் உருவாக போகுது. அரசாங்க அனுகூலம் ஏற்பட போகுது. வாகனங்களை பிரயோகப்படுத்தும் போது ரொம்பவே கவனம் தேவை. செய்யும் உத்தியோகத்தில் இடமாற்றமோ அல்லது பணி நிரந்தரமோ ஏற்படலாம். மேலும் செவ்வாய்க்கிழமை முதல் குரு வக்கரமடைஞ்சதால உடல்நிலையில ஏற்பட்ட பாதிப்பு விலகும். எதிராக செயல்பட்டவங்க பலம் இழப்பாங்க. திங்கட்கிழமை நீங்க திட்டமிட்டு செயல்படுறது ரொம்ப நல்லது. மேலும் இங்கே சிவபெருமானை வழிபட நன்மைகள் வந்து சேரும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கணும், பயனுள்ளதாக இருந்திருக்கணும்னு நம்புகிறோம். வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இப்போ தான் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.